அண்ணன் அவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நாங்களாம் எனக்கெல்லாம் பதவி நீங்கள் கொடுத்தப்ப ஆசிரியர்கிட்ட அழைச்சிட்டு போனீங்க. ஆசிரியர்கிட்ட போனப்போ ஆசிரியர் ஒரு கருத்தை சொன்னாங்க, நம்ம நெல் வயலில் களை இருக்குன்னு தெரிஞ்சால் அன்னைக்கே அதை அகற்றிடணும் அப்படின்னாங்க. ஆனால் தலைவர் கொஞ்சம் லேட்டாக அகற்றிருக்காங்க. அப்பயே அகற்றிடணும். அதாவது குருணி பால் கிடந்தாலும் கூரை பிடுங்கிற மாடு இருக்கக்கூடாதும்பாங்க எங்கள் கிராமத்தில். பால் நிறையா கிடக்குது, அந்த மாடு வந்து கூரையை பிடுங்கும். கூரையை கூரை பிடுங்குற மாடு தான் அந்த வீடு உருப்படாது. அதனால் அந்த மாட்டை அன்னைக்கே யார்ட்டையாவது விற்றுடணும், இல்லாட்டா அடிமாட்டுக்கு போட்டுடணும். அப்படி தான் இருக்கும். நான் வர்றப்போ ஒரு இடத்துக்கு போயிருந்தப்போ ஒரு மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன். அந்த மார்க்கெட்டில் கௌதாரி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் கேட்குறது என்ன விலைன்னு கேட்டேன். ஜோடி இரநூறுவான்னாங்க. சரி எல்லாத்தையும் எடுத்து வைங்க என்ன. ஒரு கௌதாரியை மட்டும் கூண்டுல போட்டு பத்திரமா வச்சுருந்தாங்க. ஏன் அந்த கௌதாரியை கூண்டு உள்ள வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை அது வந்து நான் விற்கிறது இல்லை அப்படின்னா. இல்லை அது என்ன விலை இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன் கொடுங்க அப்படின்னேன். சரி கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. எவ்வளோன்னு கேட்டேன். அந்த கௌதாரி ரெண்டாயிரம் ரூபான்னாரு. ஏய்யா இவ்வளவு கௌதாரியையும் இரநூறுவா ஜோடி இரநூறுவான்னு இந்த ஒரு கௌதாரியை மட்டும் ரெண்டாயிரம் ரூபா சொல்றியா அப்படின்னேன். அதனுடைய கதை வரலாறு உங்களுக்கு தெரியாது அப்படின்னாரு. என்ன சொல்லுங்க அப்படின்னேன். இந்த ஒரு கௌதாரியை வச்சுக்கிட்டு ஒரு வெளி நிலத்துக்கு போய் வலையை விரித்து இந்த கௌதாரியை கத்த விடுவேன். இந்த கௌதாரி கத்துச்சுன்னா இருக்கிற கௌதாரி ஜானா அது வலையில வந்து விழுந்துரும். வலையில விழுந்துச்சுன்னா அந்த கௌதாரியை அதனால தான் விலை அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அதை கொடுத்துட்டு விலைக்கு வாங்குறேன். வாங்கி இது வேற ஒரு ஆள் சொன்ன செய்தி இது. அந்த ஆள் அதை வாங்கி எல்லா கௌதாரியும் பிடிச்ச கௌதாரி அத்தனை கௌதாரியும் வெளியில் விட்டுறான், ஓடிடுது. இந்த ஒரு கௌதாரியை அங்கேயே ஒரு கத்தியை எடுத்து அறுத்து தூக்கி எறிஞ்சான். ஏன்டா தூக்கி எறிகிறேன்னு கேட்டேன். இது இனத்தையே காட்டி கொடுக்குது. இந்த கௌதாரி இங்க இருக்கவே கூடாது. பாருங்க, இது தலைவர் ரொம்ப, நான் ஒரு வாட்டி கூட சொன்ன சமயத்தில் நீங்க ரொம்ப யாரா இருந்தாலும் தூக்கி எறிங்க, நானா இருந்தா நீங்க நீங்க தான் கட்சி, நீங்க இல்லைன்னா இயக்கம் கிடையாது. நாங்களாம் யாரை நம்பி இருக்கிறோம்? எல்லா கட்சியும் இருக்கோம். அண்ணா திமுக இருக்கு, திமுக இருக்கு, அதெல்லாம் மிகப்பெரிய கட்சி, பணம் மூட்டை கட்டி போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இங்க என்ன கொள்கை இருக்கு, சேவை மனப்பான்மை இருக்கு. இதை காட்டிலும் என்ன தேவை? சின்ன ஒரு கட்சிக்கு வரணும்னு அப்ப எல்லாரும் பேசுறதுக்கு பயந்தாங்க. உண்மையை பேசுற எல்லாரும் பேச பயந்தாங்க. நான் துணிஞ்சு பேசினேன் தலைவர்கிட்ட, அந்த கூட்டத்தில் பேசினேன். நான் கொஞ்சம் பத்து நிமிஷம் லேட்டாக வந்ததுனால இந்த தலைவர் கோபமாக பேசிட்டு உட்கார்றாங்கன்னு கேட்டேன். இல்லை, சின்னவர் தாயகத்துக்கே வரக்கூடாது, வந்தா கட்சி வேலையை பார்க்க மாட்டார், அவர் வேலையை மட்டும் பார்ப்பார். கல்யாண வேலை, கல்யாணம் எல்லாம் போக முடியாத கல்யாண வீட்டுக்கு துக்க வீட்டுக்கு போவார். கட்சிக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு தலைவர் சொன்னார் அப்படின்னாங்க. எனக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஏஞ்சி பேசினாங்க. தலைவர் இதை பற்றி ஏதாவது பேசுவாங்க பார்த்தா பேசலை. ஆனால் என்னால் அங்கே உட்காரவே முடியல, எனக்கு ரத்தம்லாம் கொதிச்சுது. உள்ளபடியே உண்மையாக சொல்கிறாங்க, என் தலைவருக்கு ஒன்று இல்லாக்கா என்னால் தாங்க முடியாது. அப்படிதான் இருக்கிறோம். ஏந்திரிச்சு போனேன், நான் ஏந்திரிச்சேன், அவன் பச்சை துண்டு போட்டேன், ஏந்திரிச்சேன், தலைவர் ஆடுதுறை முருகன் பேசுவான்னு சொன்னார். நான் வந்தேன். நீங்கள் ஏன் சின்னவர் இயக்கத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் சொல்லலை. சின்னவர் இயக்கத்துக்கு வருவார். நீங்கள் உங்க நீங்கள் எடுத்து நடத்தின போராட்டத்தை முன்னின்று நடத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு தலைமை தேவை. அதற்கு நம்மளுடைய முதல் அமைச்சராக துரை வைகோ கட்சிக்கு வரணும்னு சொன்னேன். இங்க என்ன இருக்கு இந்த இயக்கத்தில் தெரியாம கேட்கிறேன். அவர் கண்ணனாக இருந்தாலும் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பார், நிம்மதியா திருப்தியா. இப்போ ஓய்வு இல்லாமல் அலைஞ்சிற கடல் அலை ஓய்ந்தாலும் அவருடைய அலை ஓய்வதில்லை. கடுமையாக உழைச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் திருச்சியில் இருக்காரு, ஒரு நாள் கோயம்புத்தூர் இருக்காரு, ஒரு நாள் சென்னையில் இருக்காரு, வெளிநாட்டில் இருக்காரு. என்ன பண்றாரு? தலைவரை விட தாண்டிட்டாரு. உண்மையில நீங்க கோச்சிக்காதீங்க தலைவர் அவர்களே, உங்களை விட தாண்டிட்டாங்க சின்னவங்க. இங்க என்ன இருக்கு? இங்க என்ன காசு இருக்கா?